அனைவருக்கும் வணக்கம். ஞான ஒளி யூடியூப் சேனல் சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் காண்போம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது வீடு. தனுசு ராசியில் முதல் நட்சத்திரமாக கேது பகவானுடைய மூல நட்சத்திரம் 4 பாதமும், இரண்டாவது நட்சத்திரமாக சுக்கிர பகவானுடைய பூராட நட்சத்திரம் 4 பாதமும், மூன்றாவது நட்சத்திரமாக உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி என்பது உபதேசம் பண்ணக்கூடிய ராசி, மற்றவர்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ராசி தனுசு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையில் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாமே ஒரு ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு வாழ்க்கை காமிக்கிறது. பெரும்பாலும் பெண்கள் மூலமாக அவமரியாதை ஏற்படும், அசிங்க அகுமானம் ஏற்படும். அது திருமணம் பண்ணக்கூடிய வயதில் வரும்போது பூராட நட்சத்திர அன்பர்கள் ஜாதகங்களை சரியாக பார்த்து பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் ஆனவர்கள் பெரும்பாலும் ஆண்கள் பாவமாக ஏமாந்து விடுகிறார்கள். பெண்கள் இவர்களை திருமணம் செய்யக்கூடிய பெண்கள் முழுமையாக ஏமாற்றி விட்டு போகக்கூடிய நிலை நிறையா காண முடிகிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள் திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கின்ற வரன் சரியாக பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். அதிகமாக பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்ய வேண்டும். காதலித்து திருமணம் செய்தால் கஷ்டங்கள், கண்ணீர் ஏற்படுகிறது. கடந்த 8 வருடமாக ஏழரை நாட்டு சனியில் பணப்பேய் பிடித்து ஆட்டிவிட்டது. இதில் இழப்புகள் ஏராளம். பெற்றோர்களை இழந்தவர்கள், பிள்ளைகளை இழந்தவர்கள், கணவன் மனைவியை இழந்தவர்கள் கடந்த 8 ஆண்டு காலமாக பார்க்க முடிகிறது. ஆசை ஆசையாக செய்த திருமணம் அல்லல் படுத்தியது. கணவன் மனைவிக்குள் பிரச்சனை. திருமணம் தாலி கட்டிய அன்று இரவு 2 பேரும் பிரிந்தவர்களை காண முடிகிறது.
கண்ணீர் சிந்த வைத்தது. சொந்த பந்த உறவுகள் மத்தியில் தலைகுனிவை ஏற்படுத்தியது. இந்திரன் கெட்டதும் சந்திரன் கெட்டதும் தர்மன் சூதாடியதும் ஹரிச்சந்திரன் நாடு நகரத்தை விட்டு பரதேசியா சுடுகாடு சுடுகாடாக அலைந்ததும் ஏழரை நாட்டு சனியில்தான். அதுவும் கடந்த 3 ஆண்டு காலமாக காலபுருஷனுக்கு 10ஆம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கர்ம ஏம காரியங்கள் செய்யக்கூடிய நிலை நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. இனிமேல் அந்த நிலை கண்டிப்பாக மாறும். 2024ஆம் வருடத்தில் தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய போராட்டம் ஓய்ந்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெற்று நிம்மதியாக வாழப்போகிறீர்கள். எத்தனை முறை தோற்று கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து வரும் திறமை பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. சோபகிருது வருடம் தச்சாயன காலம் மார்கழி மாதம் 16வது நாள் கிருஷ்ணாபட்சம் பஞ்சமி திதியும் மக நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதனத்தில் கன்னியா லக்னத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு 2024 வருட ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும்போது ஒரு வருடம் 365 நாட்களுக்கு பலன் பார்க்கும்போது சனி, ராகு, கேது, குரு வருட கிரகங்களான இந்த 4 கிரகங்களை பார்த்தால் போதும், ஒரு ராசிக்கு முழுமையான பலன் சொல்லிவிடலாம். சனி பகவான் கும்பராசியில், மீன ராசியில் ராகு, கன்னி ராசியில் கேது, சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை மேச ராசியில் குரு, பிறகு ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு ராசிக்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து முதல் 4 மாத காலம் தனுசு ராசியை பார்வை செய்கிறார். முதல் 4 மாத காலம் குரு பலம் இருக்கும்போது குறைகள் அனைத்தும் தீரும். இதுவரை தொல்லை கொடுத்து கொண்டிருந்த ஏழரை நாட்டு சனி அவர் 3ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் இந்த 2024 வருடம் முழுவதும் 3ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடந்த 8 ஆண்டு காலமாக இழந்த இழப்புகள் அனைத்தும் பூராட நட்சத்திர அன்பர்கள் இந்த 2024 வருடத்தில் மீட்டு கொண்டு வந்து விடலாம். முழுமையாக மீட்டு கொண்டு வர முடியவில்லை என்றாலும் பணங்காசு மீட்டு விடலாம், பொருளாதாரத்தை உயர்த்தி விடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எடுத்த முயற்சி தொட்ட காரியம் வெற்றி பெறும். அதற்குண்டான தைரியத்தை 3ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து கொடுக்க போகிறார். இது 30 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை சனி பகவான் 3ஆம் இடம் வருவது. அந்த பாக்கியம் தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஏற்படுகிறது. முதல் 4 மாத காலம் குரு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அண்ணன் தம்பி, பங்காளி, சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள் இந்த முதல் 4 மாத காலத்தில் தீர்த்து கொள்ளலாம். பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை சரிசமமாக இந்த ஆண்டு பிரித்து கொள்ளலாம். ஐந்தாம் வீட்டில் குருபகவான் அமர்ந்து தனுசு ராசியை பரிசுகிறார். மனவேதனை, மன அழுத்தம், டென்ஷன், விரக்தியான மனநிலை, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு வேதனைப்பட்ட காலமெல்லாம் போயிடுச்சு. குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து தனுசு ராசியை பரிவு செய்யும் பொழுது அற்புதமான காலகட்டம் என்றே சொல்லலாம். தனுசு ராசி என்பதற்கு இது ஒரு சூப்பரோ சூப்பர். புத்திர பாக்கியம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா உடனே வரன் செட் ஆகும். இரண்டாம் தரமாக இருந்தாலும் சரி, முதல் தரமாக இருந்தாலும் சரி, வரன் செட் ஆகும். புத்திர பாக்கியம் உண்டு. சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஆறாம் வீட்டை இயக்கி கொண்டிருக்கிறார். உடல் ஆரோக்கியம், நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அவதூறு பிரச்சனைகளெல்லாம் தீரும். கடந்த 8 ஆண்டு காலமாக உடலில் ஏற்பட்ட மந்தத்தன்மை சனி பகவான் வந்து உங்களை விட்டு அகலும்போது உடல் வந்து சுறுசுறுப்பாக கம்பீரமாக மீண்டும் பழையபடி 8 ஆண்டு காலத்திற்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அது மாதிரி பழையபடி பூராட நட்சத்திர அன்பர்கள் மீண்டு வந்து விடலாம். கடன், பகை, நோய், எதிரி, செய்வன, மாய மந்திர பில்லி சூனியம் போன்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் ராகு. கோச்சாரத்தில் நான்காம் வீட்டில் ராகு பகவான் வருவது சுக வேதனையை சில பேருக்கு கொடுப்பார். அதாவது தன்னுடைய பூர்வீகத்தை விட்டு இடம் பெயரக்கூடிய நிலை, வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் பூராட நட்சத்திர அன்பர்கள் இந்த 2024 வருடம் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டிலே ராகு பகவான் வரும்போது சில தவறான பழக்க வழக்கங்களையும் ஏற்படுத்தி விடுவார். வீடு வாங்கலாம், புதிய வீடு கட்டலாம். நிலபல சொத்துக்கள் விற்பதாக இருந்தால் நல்ல விலை வரும், நல்ல விலைக்கு விற்கலாம். வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த 2024 வருடம் ராகு பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து ஏற்படுத்தப் போகிறார். நான்காம் வீட்டிலே ராகு வரும்போது ஆண்கள் பெண்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா தனுசு ராசிக்கு பெண்களால் அவமரியாதை ஏற்படும், அசிங்க அகுமானம் கண்டிப்பாக வந்தே தீரும். அதனால் நான்காம் வீட்டில் ராகு வரும்போது பெண்களால் அவமரியாதை வருவதற்கான வாய்ப்புண்டு, சற்று கவனமாக இருக்க வேண்டும். பத்தாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது எல்லோருக்குமே நிரந்தர வேலை உண்டு. படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வேலை வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் வீட்டில் கேது சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு வேலை நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் அந்த வேலையே தொடருங்கள். அதை விட்டுட்டு இதற்கு போகலாம் அதற்கு போகலாம் அப்படின்னு நிறைய மாற்றங்கள் செய்யாதீர்கள். பத்திலே கேது வரும்போது அந்த தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் ஒரு விரக்தியான மனநிலையும் ஏற்படுத்திவிடும்.
குரு பகவான் 5ஆம் வீட்டில் அமர்ந்து 9ஆம் வீட்டை பரிசுகிறார். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தையாருடைய ஆஸ்தி அந்தஸ்து அதிகார பணபலம் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. மதிப்பு மரியாதை பெயர் புகழ் அடையும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக முதல் 4 மாத காலம் உண்டு. குரு பகவான் 11ஆம் வீட்டை பரிசுகிறார். உபய வருமானம், தன லாபம், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆடு மாடு கால்நடை உபய வருமானங்கள் பெருகும். 11ஆம் இடம் பலமாக இருக்கிறது. பணப்பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம், மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மாதம் 18ஆம் தேதி 6ஆம் வீட்டிற்கு குரு பகவான் செல்கிறார். பெரும்பாலும் தனுசு ராசிக்கு குரு பகவான் கொடுக்கக்கூடியவர். 6ஆம் இடம் செல்லும் பொழுது குரு பார்வையால் கோடி நன்மை ஏற்படுத்தி கொள்ளலாம். குரு பகவான் 10ஆம் இடத்தை பரிசுகிறார். தொழில் வேலை வாய்ப்புகள், பிரமோஷன், கூடுதல் சம்பளம், நினைச்ச மாதிரி நினைத்த இடத்திற்கு மாறுதல் செய்து கொள்ளலாம். குருபகவானுடைய நேர் 7ஆம் பார்வை விரயத்திற்கு விழும் பொழுது அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் உறவு மேம்படும், நல்ல உறக்கம் வரும். 12ஆம் இடம் மிக பலமாக இருக்கும் பொழுது வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகள் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு அமையும். குருபகவானுடைய 9ஆம் பார்வை 2ஆம் வீட்டிற்கு விழும் பொழுது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. உங்களுடைய சொல் பேச்சு குடும்பத்தில் மகிழ்ச்சி அளிக்கும். சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம் பகை அகலும். உங்களை பகைத்து வெறுத்து ஒதுங்கியவர்கள் உங்களை நாடி தேடி வரக்கூடிய காலகட்டமாக 2024 வருடம் கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. 3ஆம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று 30 ஆண்டு காலத்திற்கு பிறகு சஞ்சாரம் செய்யும் பொழுது கடுமையான உழைப்பு, எந்த அளவு கஷ்டப்படுகிறீர்களோ அந்த அளவு மிக விரைவில் கடந்த 8 ஆண்டு கால பிரச்சனையை மிக விரைவில் தீர்த்து விடலாம். அந்த அளவுக்கு சனி பகவான் வேகமாக வளர்ச்சியை கொடுக்க போகிறார். பூராட நட்சத்திர அன்பர்கள், போராட்ட காலம் முடிந்தது. இனிமேல் உங்களுடைய முன்னேற்ற காலம்தான். இந்த 2024 வருடம் நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.